om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நல்லவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக மாட்டாங்க. என்னை நம்பியவர்களையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதன்படிதான் நல்ல பிள்ளையாக வாழக்கூடிய நீ என்னையே நம்பியிருக்கும் சூழ்நிலையின் காரணமாக உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இந்த நல்ல நாள்ல நீயே ஆச்சரியப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க போகுது. எனக்கா இப்படி நடந்துச்சு, என் வாழ்க்கையிலையா நடந்துச்சுன்னு நீயே வியந்து பார்க்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போறேன். என்ன நடந்தாலும் எல்லாமே என் திருவிளையாடல் தான்றதை நீ புரிஞ்சுக்கோ. நடக்கும் எல்லாமே நன்மைக்காக மட்டுமே நடக்குதுன்னு நீ தீர்க்கமாக நம்பும்போது எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியா நான் நடத்தி முடிச்சு கொடுத்துருவேன். வெகு நாட்களாக என் பதிலுக்காக காத்துக்கிட்டு இருந்த உனக்கு நீ கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக செஞ்சு தர வந்திருக்கேன். இன்று முதல் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் மாறப்போகுது. எப்போது என் நிலைமை மாறும்னு ஏக்கத்தோடு கேள்வி கேட்டு கொண்டிருந்த உனக்கு உன் ஏக்கத்தை போக்கி உன் நிலைமையை உயர்த்தி உன் வாழ்க்கையை நல்லபடியா மாற்ற வந்திருக்கேன். உனக்கு ஆறுதலாக பேச இங்கே ஒருத்தர் கூட இல்லை. ஆனால் உன் குறைய பற்றி சொல்றதுனா மட்டும், உன்கிட்ட குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு தப்பு சொல்றதுக்குனா மட்டும் ஊரும் உலகமும் ஒன்றா சேர்ந்து வந்துடுதுன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாய் அல்லவா? யார் உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் நீ யாரையும் எதிர்த்து வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்தினா உன் சார்பில் உனக்காக அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுறேன். கூடிய சீக்கிரம் உன்னை சுற்றி இருக்கும் எல்லாருமே உன் திறமையை புரிஞ்சுக்கிட்டு நீ வாழ்க்கையில வளர்ச்சி அடைஞ்சதை தெரிஞ்சுக்கிட்டு உன் காலடியில விழுந்து கிடக்க தான் போறாங்க. அப்போது அவங்க உன்னை பத்தி தப்பா எடை போட்டுட்டாங்களேன்ற எண்ணம் அவர்களுக்கே புரிய வரும். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாமேன் செல்வமே. என் அப்பன் முருகன் என்னை கை கொடுத்து காப்பாத்துவார்ன்ற நம்பிக்கையோட நீ மகிழ்ச்சியாக முன்னேறிப்போ. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்றேன். பயம்தான் உனக்கு முதல் எதிரிங்கிறத புரிஞ்சுக்கோ. எதுக்காகவும் பயப்படாம எல்லா வேலைகளையும் தைரியமாக செய்ய பழகு. நீ தடுமாறும் போது உன்னை தாங்கி பிடிக்க கூடியவன் உன் அப்பன் முருகன் தானே. அதே போல நீ தடம் மாறினாலும் உன்னை நல்வழிப்படுத்த போறதும் நான் தான். உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றியே கிடைக்கும்படியும் நான் உன் கூடவே இருந்து எல்லா ஆபத்துகள்ல இருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயம் உன்னை காப்பாத்துவேன். ஒருவேளை இப்படி நடந்திருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோ, அந்த விஷயம் அப்படி நடக்காம இப்படி இருந்திருந்தா என் வாழ்க்கை இன்னும் சந்தோஷமா இருந்திருக்குமோன்னு நீ அடிக்கடி யோசிக்கிறாய் அல்லவா?
ஆனா உண்மை என்ன தெரியுமா? இப்போ நீ யோசிக்கிறது போல நினை நினைக்கிறது போல உன் வாழ்க்கையில அந்த விஷயம் அப்படி நடந்திருந்தா நீ பல விஷயங்களை இழந்திருப்பாய். இப்போது இருக்கும் நிலைமையை விட உன் வாழ்க்கையை மிக மோசமான வகையில வேற மாதிரி மாறி இருக்கும். அதனால உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் நடத்தி கொடுத்துருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எதை கண்டும் பயப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தேவையற்ற சிந்தனை உனக்கு வேண்டாம். நடக்கிறது நடக்கட்டும்னு பார்த்துக்கிட்டு பொறுமையா போய்கிட்டே இரு. உன் செயல்கள் எல்லாவற்றிலும் நீ வெற்றி அடையக்கூடிய நேரம் வெகு தொலைவில் இல்லை. நம்பிக்கை இழக்காம நல்ல மனசோட இரு. இறை சக்தின்னு ஒன்று இருக்குது இல்லையா? நிச்சயமா என் சக்தியின் மூலமா, என் ஆசீர்வாதத்தின் மூலமா நீ நினைச்ச விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியாக நான் உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். உன் மேல அன்பு காட்ட யாருமே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்ட உனக்காகவே என் முழு அன்பையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்கி கொடுக்க வந்துட்டேன் என் செல்வமே. எல்லாமே சரியாக நடக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைக்கிறேன். காத்திருக்கக்கூடிய மனசுள்ள உனக்கு எல்லாமே தாமதமாகுதே நினச்சிப்பட்டு வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் இத்தனை நாள் நீ பொறுமையாக காத்திருந்ததின் பலனாக எல்லா வகையிலும் உனக்கு உதவி செய்ய போறேன். என் அருளின் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதா மாத்தி தர்றேன். நாளைங்கிற எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிடு. இப்போது என் மேல நம்பிக்கை வச்சு செயல்படு. எவ்வளவு தடைகள் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நீ ஒருபோதும் முயற்சியை கைவிடாதே. நீண்ட நாட்களாக உனக்கு தடைப்பட்ட விஷயமெல்லாம் இப்போ நல்லபடியா வெற்றிகரமா நடக்கும்படி நான் செய்ய போறேன். சில விஷயங்களை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நீ எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்க. நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கதால தான் உன் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய உனக்கான நல்ல விஷயம் உன் கண்களுக்கு தென்பட மாட்டேங்குது. முதல்ல இப்படி நம்பிக்கை இழந்து சோர்ந்து கவலைப்படுவதை முதல்ல நிறுத்திடு என் செல்வமே. உனக்காக நீயே ஆச்சரியப்படுற விதத்துல உன் வாழ்க்கையில நான் ஒரு அற்புதத்தை நடத்துறேன்னு சொன்னேன் அல்லவா? இதே போல இதற்கு முன்பாகவும் நான் பலமுறை உன் வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கேன். ஆனா அது உனக்கு புரியாமையே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது உன் கண்களுக்கு தென்படும் விதமாக, உன் அறிவுக்கு எட்டும் விதமாக உன் கண்ணு முன்னாலேயே உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வந்திருக்கேன். யாரையும் எந்தவித கடுஞ்சொற்களும் கொண்டு திட்ட வேண்டாம். எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசி பழகு. எல்லா வகையிலும் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும்படியும் நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் எந்த விஷயத்திலும் நீ நம்பிக்கை இழந்துட வேணாம். நீ கவலைப்படாத கவலைப்படாதன்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அல்லவா?
கவலைப்படாம எப்படி முருகா இருக்கிறது? என் வாழ்க்கையில இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது நான் உன் மேல நம்பிக்கையோட இருந்தும் கூட இன்னுமே எதுவுமே மாறலையேன்னு நீ சொல்றது எனக்கு புரியுது என் செல்வமே. முதல்ல நீ கவலைப்படாம குழப்பம் இல்லாம தெளிவாக இருக்க முயற்சி செய். என் மீது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு தேவையான சக்தியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய கடமை. உனக்கு ஆறுதலா பேச ஒருத்தரும் இல்லாட்டியும் உனக்கு எதிராக தீங்கு செய்யவும் துரோகம் செய்யவும் உன்கிட்ட சண்டை போடவும் குறை சொல்லவும் குற்றம் கண்டுபிடிக்கவும் இந்த உலகத்துல நிறைய பேர் வந்து நிற்கிறாங்களேன்னு பார்த்து ஆச்சரியப்படுறியா? கவலைப்படாத. என்ன நடந்தாலும் அதை தாண்டி வாழ்க்கையை ஜெயிக்க உன்னால முடியும். எது எப்போ எப்படி நடக்கும்ன்றத உனக்கே தெரியாத விதத்துல உன் வாழ்க்கையில அற்புதமாக அழகாக நான் நடத்தி கொடுக்கிறேன். சர்வ நிச்சயமாக அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன்னை மகிழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் கவலையை தீர்ப்பதற்காகவே நான் உனக்காக வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இன்னைக்கே உன் குடும்பத்துல நீ சந்தோஷமா சகல சௌபாக்கியங்களோட நோயற்ற வளமான வாழ்க்கையை பெற்று சுபிக்ஷமாக வாழ ஆரம்பிப்பாய் என் செல்வமே. உனக்கு உள்ளேயே ஒரு பிரம்மாண்டமான சக்தியாக இந்த முருகன் நிறைஞ்சு நிற்கிறேன். நீ எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் எதை நினைச்சும் பயப்படவோ பதட்டப்படவோ வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். உன் இன்னல்களை தீர்த்து உன்னை பாதுகாத்து உனக்கான சந்தோஷங்களை நான் உருவாக்கி தர்றேன். உன் வாழ்க்கையில தீப ஒளியாக நான் இருந்து உனக்கு காட்சி கொடுக்கிறேன். நீண்ட நாட்களாக நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த விஷயங்களை எல்லாம் இப்போது நிச்சயம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ சந்தோஷப்படும் விதமாக உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நிகழ்த்துறேன். என் உயிருக்கு உயிரான குழந்தையாக இருக்கக்கூடிய நீ என்னையே உலகமாக நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க. உன் முதுகுல குத்துறவங்களையும் உனக்கு பின்னால உன்னை பத்தி தப்பா பேசுறவங்களையும் உன்னை எதிரியா நினைப்பவர்களையும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்களையும் நினைச்சு நீ வேதனை கொள்ளாதே என் செல்வமே. புற முதுகில் குத்துபவர்களை கண்டு பயந்து போறவங்க கோழைகள். நீ வீரமான பிள்ளை அல்லவா? தைரியமா நெஞ்ச காட்டு. யார் என்ன சொன்னாலும் அவங்க முன்னால தைரியமா தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டு. கிரகங்களே உனக்கு எதிராக இருந்தாலும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கிறனால கண்டிப்பா எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறக்கூடும். சந்தேகங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்று அசைத்து பார்த்தாலும் நீ நம்பிக்கையை உறுதியா வச்சுக்கோ. நம்பிக்கையோட இருக்கக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி தர்றேன். உன் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன்.
எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உன் மேல உண்மையான பாசம் இருக்கும் பட்சத்தில் நீ ஒருபோதும் அவர்களை விட்டு விலகி போகாதே. உண்மையான நல்லெண்ணம் கொண்டவர்களும் நல்ல மனிதர்களும் உன் மேல உண்மையாகவே பாசம் வச்சு அக்கறையோட உனக்காக நல்லது செய்கிறவங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் செய்கிறேன். உன் கைகளால உன்னால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் நீ செய்யும் போது அதன் மூலமா உன் தலையெழுத்து நல்லபடியா மாறும். உன் ஏக்கங்களையும் போராட்டங்களையும் விடுவித்து என்னை நோக்கி ஓடிவா. நான் உன் கூடவே இருந்து உன் மன சஞ்சலத்தை போக்கி உனக்கான அனைத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். உன் பாரத்தை எல்லாம் நீ என் மேல சுமத்திட்டாலே நான் உனக்கு மன அமைதியை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். எப்போதும் உன் நிலைமையில் நீ உறுதியாக இரு. உனக்கு முன்னும் பின்னும் பாதுகாவலனாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பா அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி வந்து சேரும். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ வாழ்க்கையை நல்லபடியா வெற்றிகரமா வாழ ஆரம்பிப்ப. உன் லட்சியத்தை அடைவதற்காக நீ நம்பிக்கையோடு முயற்சி செய்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். நிச்சயம் உன் லட்சியத்தில் வெற்றி உண்டாகும்படியும் நீ உயர்நிலையை அடையும்படியும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உனக்கானதை கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். சரியான சமயத்தில் அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் இந்த முருகன் நானே உன்னை வழி நடத்தி வாழ வைக்கிறேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் நான் நிச்சயம் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நாலு பேருக்கு உதவி செய்பவனும் நாலு பேருக்கு வழிகாட்டுறவனும் நடுத்தெருவில் தான் நிற்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ எப்போதும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனசோட இருந்தீனா நானே உனக்கு நல்ல வழியை காட்டி உதவி செஞ்சு உன் வாழ்க்கையில முன்னேறும்படியும் இன்னும் மென்மேலும் நல்லபடியா வாழும்படியும் வெற்றி நிலைமைக்கு உயரும்படியும் வெற்றியை எட்டி பறிக்கும்படியும் கூட உனக்கு துணையாக இருந்து ஆதரவளிப்பேன்.